ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காஞ்சனா ஆனந்தராஜ் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதுக்கான ஆக்ஷன் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு கூட ஒரு ரெண்டு மூணு பெண்கள், நான் அப்போ அவல் கிளிட்ஸ் அப்படின்ற ஒரு சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாரும் என்னை தேடி வராங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து வெளி உலகத்துக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. இதுல என்னன்னா, பாதிக்கப்பட்ட ஒரு பெண் முகத்தை காட்ட மாட்டோன்றாங்க. அந்த பெண்ணையும் ஆனந்தராஜ் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே வந்து கோவில்ல வச்சு தாலி கட்டி திருமணம் பண்ணி கர்ப்பமாக்கி அந்த கர்ப்பத்தை ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் கழிச்சு அந்த பெண்கிட்டையும் வந்து வண்டி வாங்குறதுக்கு காசு, நிறைய காசு கிரெடிட் கார்டில் அப்படின்னு சொல்லி வாங்கி ஏமாத்துனதா அந்த பெண்ணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இன்னொரு பெண் ஆனந்தராஜ் நடத்தின நேச்சுரல்ஸ்ல வேலை செஞ்சவங்க மூணு மாசம் சம்பளம் தரலன்னு கேட்க போகும்போது ஆஃபீஸை பூட்டிட்டு ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி அவங்கள வந்து நேக்கடா மிரட்டி நீ தப்பா இருந்தாதான் உனக்கு காசு கொடுப்பேன்னு சொல்லி ஹராஸ்மெண்ட் பண்ணதா அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. மற்ற பெண்கள் யாருமே மீடியா முன்னாடி வரதுக்கு இஷ்டம் இல்லை. ஈவன் அஞ்சு வருஷம் முன்னாடி வந்த பெண்கள் எல்லாமே கூட என்கிட்ட இன்டர்வியூ கொடுத்துட்டு வழக்கெல்லாம் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த வழக்கு வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போய் இந்த பெண்களெல்லாம் கூட்டிட்டு நானுமே கூட போனேன், போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஒரு முறை கமிஷனர் முன்னாடி நான் காஞ்சனா எல்லாரும் உட்காந்துருக்கும் போது ஏமா இப்படி மாறுறீங்க அப்படின்னு போலீஸ் ஆஃபீஸரே கேட்டாங்க. அப்போ நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம், கொஞ்சம் தெளிவாக இருந்திருந்தாங்கன்னா ஏமாந்திருக்கவே மாட்டாங்கல்ல. ஏமாறுறவங்க இருக்கிறதுனால தானே சட்டமும் காவல்துறையும் நம்ம நாட்டுல இருக்கு. ஏமாறுறவங்களே இல்லைன்னா எதுக்கு சட்டம், எதுக்கு காவல்துறை? அவங்கள மாதிரி குணம் இருக்கிறவங்க, இன்னசென்ட்டா ஏமாறுறவங்க இருக்கிறதுனால தானே ஏமாத்துறவங்களும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க தானே நியாயத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா ஆனந்தராஜனை பிடிச்சி அப்போ ஜெயிலில் போட்டாங்க. கொஞ்ச நாள் இருந்துட்டு பெயிலில் வந்தாச்சு ஆனந்தராஜ்.